Mega twenty four நேயர்களுக்கு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. நான் doctor Deepa Lalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, லேடிஸ்க்கு வந்து பாருங்க, ஜென்ஸை பற்றி நம்ம பெருசாக ஒன்றும் யோசிக்கணும் அப்படின்ற நெசசிட்டி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ஸ் வந்து ஓப்பனாக நிறைய விஷயங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க, இன்ஃபேக்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட எண்ணங்களையும் அவங்களோட ஏக்கங்களையும் பல பேர்கிட்ட சந்தேகங்களையும் தீர்த்துக்க முடியும், கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், அந்த சந்தேகங்களை தீர்த்துக்கவும் முடியும். ஆனால் லேடிஸ் வந்து அப்படி கிடையாதுங்க. லேடிஸ்க்கு வந்து பாருங்க, என்னதான் வந்து இந்த காலத்துல பாரதி கண்ட புதுமை பெண்கள் நிறைய பேர் இருந்தாலும் அந்த தயக்கம், கூச்சம், இதை வந்து லேடி டாக்டராகவே இருந்தா கூட கேட்கலாமா வேண்டாமா, கேட்டால் என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் நிறைய லேடிஸ்க்கு இருக்கதாங்க செய்யுது. அப்ப அப்படிப்பட்ட என்ன டாபிக் நம்ம பேச போறோம் அப்படின்னா, மார்பக தளர்ச்சி. இது வந்து பாருங்க, கிளினிக்கல் ப்ராக்டிஸ்லேயே நான் பதினஞ்சு வருஷமா டாக்டர். பதினஞ்சு வருஷத்துல எவ்வளோ லேடிஸ், நான் பிரதானமா லேடிஸ்க்கு தாங்க பார்க்குறேன். அப்போ எவ்வளோ லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல மேடம் அப்படின்னு கேளுங்கம்மா என்ன அப்படின்னா, இல்லை இல்லை மேடம் எதுவும் தப்பாக நினச்சி எதுவும் என்னை வந்து கைட் பண்ணிடாதீங்க, அதாவது நான் தப்பாக கேட்குறேன் அப்படின்னு நினச்சின்னு என்னை தப்பாக கைட் பண்ணிடாதீங்கம்மா, நீங்கள் தப்பாக கேட்குறீங்களோ கரெக்டாக கேட்குறீங்களோ டாக்டர் வந்து கரெக்டாக தான்மா கைட் பண்ணுவாங்க. இல்லை மேடம் என்னை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. இல்லைம்மா நீங்கள் கேளுங்க அப்படின்னா அவங்க கேட்குற விஷயம் என்னென்னா, மேடம் இந்த மார்பகங்கள் தளர்ச்சி அப்படின்றது இருக்குது மேடம். இது வந்து பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆன உடனே நல்லா தான் இருந்துச்சு, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்தும் நல்லா தான் இருந்துச்சு, ரெண்டு மூணு குழந்தை பிறந்த பின்னாடி இந்த மாதிரி ரொம்ப வந்து sagging breast இருக்கு. எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தைய கூட இல்லை, அதுக்குள்ள sagging breast இருக்கு. என் பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு தாங்க, இருபத்தி ஒரு வயசு பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு sagging breast இருக்கு. அப்போ வந்து நாளைக்கு திருமணம் பண்ணி கொடுக்கும்போது பிள்ளைக்கு வந்து மார்பக தளர்ச்சி இருக்கே, பிள்ளை வந்து நல்ல பிள்ளை தானோ அப்படின்னு சந்தேகம் வரும் இல்லை மேடம், அதனால இது வந்து நார்மல்சி பண்ணும் அப்படின்னு கேட்பாங்க. ஜென்ரலாக வந்து பாருங்க, இந்த sagging breast பார்த்தெல்லாம் சந்தேகப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. அது அவங்கவுங்களோட உடல் வாகு. ஜென்ரலாக வந்து பிள்ளைங்க உட்காரும் போதே கூட நம்ம பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம சி நிறைய சினி ஸ்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஐஸ்வர்யா ராய் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நைன்டி டிகிரியில தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் நம்மளாம் எத்தனை பேர் அப்படி உட்காடுறோம், இப்படி உட்காடுறோம், இப்படி உட்காடுறோம். அந்த மாதிரி சிட்டிங் போஸ்டர் ஒரு ரீசன், அது பிரதான காரணம் கிடையாது, ஒரு மைல்டு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே கரெக்ட் சைஸ் பிரேசியஸ் போடாமல் இருக்கிறது ஒரு ரீசன். அதுக்கும் மேலே நம்ம ரொம்ப போஷாக்கா இல்லாமல் இருக்கிறது ஒரு ரீசன். நம்மளுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வர்றது ஒரு ரீசன். அதுக்கும் மேலம்மா மார்பக தளர்ச்சி இருக்கு அப்படின்னா அதை பற்றி நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற நெசசிட்டியே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, தளர்ச்சியும் ஒரு வித அழகு அப்படின்றது தான் உண்மை. பட் பியாண்ட் that அதை ஒரு பெரிய ப்ராப்ளமாக நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பிரதான பிரச்சனை, அதுக்கு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான பதில் நம்ம சொல்லி தானே ஆகணும். இதுவும் அழகுதான், இதுவும் நல்லா தான் இருக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா? அப்ப கிளினிக்கல் இதுல வந்து கேசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என் பேஷண்ட்ஸ்க்கு நான் என்னென்ன மாதிரி உணவு முறைகள் சொல்லுவேன், அவங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் சொல்லுவேன் அப்படின்றத நான் உங்ககிட்டயும் பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்க்குற நிறைய லேடிஸ்க்கு உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. பொதுவாகவே மார்பக தளர்ச்சி, கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு தளர்ச்சி இருக்கும், ஆணும் பொண்ணும் சேர்றது, மார்பகங்களை கையாளுறது, அதுக்கும் மேலே குழந்தை பெத்தா பால் கொடுத்த மார்பு தளர்ச்சி அப்படின்றது இருக்கும். ஆனால் அதுக்காக பால் கொடுக்கவே கூடாது, பால் கொடுத்தா தளர்ச்சி ஆகுது அப்படின்னா பால் கொடுக்கறதுனால மார்பகங்கள் சார்ந்த பெரிய பெரிய நோயிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியும். ஆக அந்த தப்பை செய்யாதீங்க. சரி, இப்போ இந்த தளர்ச்சியை நார்மலைஸ் பண்றதுக்கு என்னங்க பண்ணலாம்? சிம்பிளான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, மார்பகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெஞ்சு கூட்டுல பெக்டோராலிஸ் மேஜர் அப்படின்னு ஒரு மசில் இருக்கு, அந்த சதைப்பகுதி, அந்த மசில் மேலதான் மார்பகங்கள் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அந்த பெக்டோராலிஸ் மேஜர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் நம்ம செய்யும் போது மார்பக தளர்ச்சி அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா நார்மல்சி ஆயிடும். இப்போ அதுக்கு ஸ்பெஷல் பிரேசியர்ஸ் அது இதெல்லாம் விற்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். அது என்ன எக்ஸசைஸ், இப்படி கை இருக்குன்னா இப்படி இப்படி கொண்டு வர்றது. அதே மாதிரி இப்போ இப்போ ஃப்ரண்ட் கிளாப் தட்டுறீங்க, பேக் கிளாப் தட்டணும், இப்படி பேக்ல கிளாப் தட்டிக்கிறது. அதே மாதிரி அதுக்கப்புறம் இப்படி இப்படி இந்த மாதிரி எக்ஸசைஸ் இதெல்லாம் செய்யும் போது இந்த நெஞ்சு விரிவடையுது பாருங்க. இப்படி வச்சு இப்படி செய்யும் போது நெஞ்சு விரிவடையுது இல்லைங்களா? நெஞ்சு விரிவடையும் போது மார்பகங்களும் வந்து பாத்தீங்கன்னா தளர்ந்த மார்பகங்கள் நார்மல்சி வருங்க. சரிங்க, எனக்கு இப்ப நாற்பது வயசு ஆகுது, எனக்கு பதினாறு வயசுல இருந்த மாதிரி என்னோட மார்பகங்கள் வருமா? அது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் நாற்பது வயசு ஆகுதுன்னு போது ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல உங்களோட மார்பகங்கள் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு நார்மல்சி ரேஞ்சுக்கு போயிடும். ஸ்லைட் தளர்ச்சி அப்படின்றது இருக்கும். ஸோ இது ஒன்று ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் நான் சொன்னேன், ஃப்ரண்ட் கேப்பு பேக் கேப்பு. இப்போ டேபிள் ஏதாவது இருந்தால் களைச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா, இப்படி களைச்சு கொடுக்கறது, களைச்சு கொடுக்கறது நெஞ்சு கூடு ஃபுல்சும் முழுசும் விரிவடையணும். அந்த மாதிரி இப்படி கை வச்சு களைச்சு கொடுக்குற மாதிரி பண்ணிக்கோங்க. இது பண்ணீங்கன்னா இது எத்தனை முறைங்க பண்ணணும்? காலையில ஒரு முப்பது முறை, நைட் ஒரு முப்பது முறை பண்ணுங்க, போதுமானது. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கத்தாழை ஜெல் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ ஆலோவேரா ஜெல் வந்து கடைங்கள்லேயே விற்கிறோம். அது ஒன்றும் ரொம்ப விலை மிச்சம்லாம் கிடையாது, ரொம்ப விலை கம்மி தான். இல்லை நீங்கள் வீட்டிலேயே கத்தாழை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜெல் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டுட்டு இல்லை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வச்சுட்டு காலையில் ஒரு முறை குளித்த பின்னாடி அந்த கத்தாழை ஜெல்லை நல்லா மார்பகங்கள் முழுசும் தடவிட்டு மார்பகங்கள் ஒரு ஜென்ரல் மசாஜ் பண்ணும். ஜென்ரல் மசாஜ் அப்படின்றது இதுதான். மார்பகங்கள்னா மார்பகங்களை மேலிருந்து இப்படி கீழே அமுத்திடக்கூடாது, சென்டர் இருந்து இப்படி குவிச்சி மசாஜ், கீழே இருந்து இப்படி ஏற்றி ஏற்றி மசாஜ் பண்ணணும். இது பண்ணுறது மூலியமா உங்களுக்கு வந்து பாருங்க மார்பக தளர்ச்சி அப்படின்றத நார்மல்சி கொண்டு வர முடியும். ஸோ இந்த ரெண்டு எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணாவது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எங்கள் வீட்லேயே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, இல்லை ஸ்விம்மிங் பூலில் வந்து நான் மெம்பராக இருக்கேன், எனக்கு ஸ்விம்மிங் பண்ண முடியும் அப்படின்னா ஸ்விம்மிங்கை விட பெஸ்ட் எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாதுங்க. இது மார்பக தளர்ச்சிக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய நோய்களுக்கு swimming is the best exercise அப்படின்னு சொல்லலாம். ஸ்விம்மிங் பண்ண முடியும் அப்படின்னா அது செய்யுங்க, இல்லைன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு எக்ஸசைஸ் செய்யுங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. கூட என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஜென்ரலாகவே மார்பகங்கள் அப்படின்றது கொஞ்சம் பல்காக இருக்கணும், அட் the same time வந்து தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இப்படி பல விஷயங்கள் நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்றத நம்ம மறக்கக்கூடாது. இப்போ இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், அதே மாதிரி வைட்டமின் இ, இதெல்லாம் மறக்கவே கூடாது. அப்போ நம்ம இதெல்லாம் கலந்த மாதிரி என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு பாதாம் எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வேலையை செஞ்சிடுங்க. ஒரு ஆறு பாதாம் கொஞ்சம் தண்ணியில ஊற வச்சிடுங்க. அதோட கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒல்லியா இருப்பீங்க அப்படின்னா ஒரு அரை புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசின், கோந்து அப்படின்னு சொல்லலாம், இது சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும், அதை வாங்கி ஊற வச்சிடுங்க. அது அரை புளியங்கொட்டை அளவுக்கு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சை ஒரு இருபது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சியா விதைகள் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த சியா சீட்ஸ் இது வந்து பாருங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் ரொம்ப பிளென்ட்டியாக சர்ப்ளஸாக கிடைக்குது. சியா சீட்ஸ் வாங்கி நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ், அதுக்கப்புறம் பூசணி விதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஆளி விதை. இந்த ஆளி விதையை மட்டும் நம்ம டைரெக்டாக போட்டுக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு நல்ல ஒரு மில்க் ஷேக் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு வாழைப்பழம் போட்டுக்கோங்க. இதை ஒரு மில்க் ஷேக் பண்ணி காலையில் சாப்பிட்டுடணும். இது நீங்கள் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பீங்க அப்படின்னா பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் எடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே டீ காஃபி குடிக்கிற ஹேபிட் இருக்குன்னா குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மில்க் ஷேக் குடிங்க ஒரு அரை மணி நேரம் விட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டு டிஃபன் சாப்பிடலாம். இல்லைங்க நான் கரெக்ட் வெயிட் இருக்கேன், நான் வெயிட் ஏற விருப்பப்படல அப்படின்ற பட்சத்தில் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் கட் பண்ணிடுங்க. இதை வந்து இந்த மில்க் ஷேக் நம்ம குடிச்சாலே இங்கே மத்தியானம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதை எடுத்துக்கோங்க. இது கூட எங்களுக்கு ஸ்கின்னையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னா இது அத்தனையும் ஸ்கின்னையும் மெயின்டைன் பண்ணுங்க, ஹேரை மெயின்டைன் பண்ணும், ஃபெமனைசேஷனை மெயின்டைன் பண்ணும், ஓகேங்களா. அதுக்கும் மேலே நெயில்ஸை மெயின்டைன் பண்ணும். அதுக்கும் மேலே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கின் சூப்பர் டூப்பர் ஆகணும், கொலேஜன் நிறைய இருக்கணும், எலாஸ்டிசிட்டி ஸ்கின்ல நிறைய வரணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ரெண்டு வால்நட்டை கூட சேர்த்து போட்டுக்கோங்க. லைட்டாக சிறுங்கசப்பு இருக்கும், அந்த வால்நட் போட்டுக்கோங்க. கூட வந்து பாருங்க நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஹனி, தேன், சுத்தமான தேன் போட்டுக்கோங்க. இப்போ பொதுவாக வந்து பாருங்க எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாத ஒரே உணவு எது அப்படின்னா தேன் தான். தேன் வந்து பாருங்க தானும் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டுறதில்ல, தன்னோட சேரும் பொருட்களையும் கெட விடுறதில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட தேன்லேயே கொஞ்சம் கலப்படம் இருக்கு, கொஞ்சம் வந்து கண்டாமினேட் ஆயிருக்கு அப்படின்னா குளோஸ்டீடியம் பொட்டுலினம் அப்படின்ற ஒரு விஷயம் வரதான் செய்யுது. பியாண்ட் that ஒரு சுத்தமான கடையில நல்ல சுத்தமான ஆர்கானிக் தேனை வாங்கிக்கோங்க. இப்படி நீங்க செய்றீங்க அப்படின்னும் போது உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை வந்து ஒரு இன்ச் டேப் மாதிரி வச்சு கூட அளந்துக்கலாம். பிரெஸ்டினோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அளந்துக்கணும், நிப்பிள் பாயிண்ட் அளந்துக்கணும். நம்ம உடம்ப சுற்றி இதுதான் ஒரு கேர்ள் இருக்காங்கன்னா பிரெஸ்ட்டுக்கு மேலே இப்படி சுற்றி அளந்துக்கணும், நிப்பிளோட இது அளந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த sagging ஆகி கீழே எந்த வரைக்கும் இருக்கோ அந்த ஒரு மெஷர்மெண்ட்டை அளந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் நம்ம அளந்துக்கணும். ஸ்டார்டிங் டு எண்டிங் நிப்பிள் எந்த இடத்துல சேக் ஆகுது அதை அளந்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபோர் மந்த்ஸ், இது த்ரீ மந்த்ஸ்லேயே சாலிடாக ரிசல்ட் வருங்க. கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு திருப்பி அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் போடும்போது அந்த sagging நிப்பிள் வந்து டவுன்வேர்டாக இருக்கிறது நல்ல கொஞ்சம் மேல் நோக்கி அப்போர்டடாக இருக்கிறது, அப்போர்ட் ஆகி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த sagging பெட்டராக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இவ்வளோலாம் எங்களால் அளக்க முடியாதுங்க அப்படின்னா இன்னொரு சிம்பிளான மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பாருங்க, நம்ம நம்ம வந்து பிரெஸ்ட்டை செல்ஃபி எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கழுத்தில் இருக்க செயின் எல்லாம் வந்து தெரியாத மாதிரி, முகம் தெரியாத மாதிரி, சப்போஸ் அந்த ஃபோட்டோ எங்கன்னா வெளியே லீக் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் தான் அப்படின்னு தெரியக்கூடாது. அதுக்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. குழந்தைங்க கிட்ட கொடுக்காதீங்க, லாக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கழுத்துலேருந்து மார்பகங்கள் வரைக்கும் ஒரு பத்து செல்ஃபி எடுத்துட்டு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன், சாலிடாக உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆக இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த அட்வான்ஸ்டு பியூட்டி காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கிரீக்ஸை தான் சொல்லுவாங்க. கிரீக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மெட்டிக்கு, இந்த ஹேரு, இந்த அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி அழகு சார்ந்த நிறைய ஒரு ஹோம் ரெமடிஸ் எல்லாம் கிரீக்ஸ் தான் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், காசியில வாழ்ந்த ஒரு ஆயுர்வேதா டாக்டர் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசியில் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுஷ்ருதர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி, அதாவது ஃபாதர் ஆஃப் மாடர்ன் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நவீன மருத்துவத்துக்கு சர்ஜரிக்கே அவர் தான் வந்து தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அவர் அவர் வாழ்ந்த காலத்திலே ரைனோபிளாஸ்டி, மூக்கு தண்டுவட சர்ஜரி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கும் மேல அட்டாப்சி, போஸ்ட்மார்டம் பண்றதுக்கு எத்தனையோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை இன்ட்ரடியூஸும் பண்ணியிருக்காரு அப்படின்னு பல விஷயங்கள் அவரை பத்தி நம்ம படிச்சிருப்போம். அவரை பத்தியே இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். அப்ப இது கிரேக்க மருத்துவம் தான் ரொம்ப அட்வான்ஸ்டு, அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம கிட்ட வந்துச்சு இந்த காஸ்மெட்டிக் சர்ஜரிஸ் அப்படிலாம் கிடையாது. ரைனோபிளாஸ்டியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் பேஸ்டு தான் வந்து வெளிநாட்டுக்கு போய் கிரேக்கத்துல போய் அதுவே வந்து ஒரு அட்வான்ஸ்டு சர்ஜரியா ஒரு விஷயம் அதை வந்து பாத்தீங்கன்னா மேலும் அது மேன்மைப்படுத்தப்பட்டு நம்ம கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி ரொம்ப அழகு சார்ந்த குறிப்புகள், அழகு சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பாரம்பரியமா நம் முன்னோர்களும் நம் ராணிகளும் செஞ்சதுதான் அப்படின்றத நம்ம மறக்கவே கூடாது. அதே மாதிரி இதை நீங்க செஞ்சு பாருங்க, இதனோட ரிசல்ட்டை வச்சு உங்களுக்கே தெரியும், அடடா ரொம்ப சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் போயிட்டு லேசர் பண்றாங்க, சர்ஜரி பண்றாங்க, எத்தனை பண்றாங்க, சிம்பிளா ஒரு எக்ஸசைஸ்ல மாறுதேப்பா அப்படின்றத உங்களாலே அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.